வணக்கம். நம்ம இன்னைக்கு நற்றிணையில 140வது பாடல் குறிஞ்சி. அடுத்து வரக்கூடியது வந்து பாலை முல்லை. இன்னைக்கு 3 திணை பாடல்கள் நம்ம பார்க்க போறோம். இந்த குறிஞ்சி பாட்டுல வந்து அவன் சொல்றான், அவ வந்து தலைவி வந்து தன்னுடைய கூட்டத்தோட, அதாவது தோழியர் கூட்டத்தோட போறா வரா. போகும்போதெல்லாம் இவன் நின்று பாக்குறான், எங்கேயாவது அவளுடைய கடைக்கண் பார்வை தன் மேல பட்டுடாதா அப்படின்னு பாக்குறான். ஆனா அவ வந்து தலைவனை கண்டுக்கிற மாதிரியே இல்லை. ஆனால் இப்போ தலைவன் தன்னுடைய மனசுக்குள்ள சொல்லிக்கிறான், அவ வந்து பாக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் அவ அதனால அவ பாக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து சோறு உற்று அல்லது அஞ்சி பின்வாங்காதே. காரணம், இந்த நீ உனக்கு தோண்டி இருக்கக்கூடிய இந்த காதலாகிய நோய்க்கு மருந்து அவள்தான். இதுக்கு வேற மருந்தே கிடையாது உனக்கு. உன்னுடைய மனதில் தோன்றியிருக்கக்கூடிய காதலாகிய காமமாகிய நோய்க்கு மருந்து என்பவள் அவள் மட்டும்தான். அதனால முனியல் நீ, முனியல்னா வெறுத்து ஒதுக்கி போறோம் இனிமே கிடைக்காதுன்னு சொல்லி ஒதுங்காதே, திரும்ப திரும்ப முயற்சி செஞ்சுட்டே இரு, என்னைக்காவது ஒரு நாள் அவளுடைய பார்வை உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனதை அவன் தேற்றிக் கொள்கிறான். அதுதான் இந்த பாடல். முனியல் மா நெஞ்சை, இங்க வந்து தன்னுடைய நெஞ்சை பார்த்து தலைவன் சொல்வதாக, முனியாதே, சோர்வுறாதே, அஞ்சாதே, திரும்ப திரும்ப முயற்சி செய் என்று சொல்வதாக அமைந்த பாடல். ரொம்ப அழகான பாட்டு. தலைவி நல்ல செல்வ வளம் பொருந்திய வீட்டை சேர்ந்தவள். அவளுடைய வீடை பத்தின வர்ணனையும் அவள் எந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழறாங்கிற பத்தினமான வர்ணனையுமா இதுல வருது. அப்போ வந்து நல்ல செல்வக்குடியில பிறந்த, குறிஞ்சில்லத்தை சேர்ந்த செல்வக்குடி பிறந்தவளுடைய பெண் அவள் தோழியோடு போகும்போது விளையாடும் போதெல்லாம் இவன் பாக்குறான். பார்த்துட்டு ஆனால் அவள் தன்னை பார்ப்பதில்லை அப்படிங்கிறதுனால தன்னுடைய மனசை அவன் சமாதானப்படுத்தி அஞ்சாதே அப்படின்னு சொல்றான். அதான் இந்த பாடல். ரொம்ப அழகான பாட்டு. கொண்டல் மாமழை குடக்கு ஏர்பு குழைத்த சிறுகோல் இணர பெருந்தன் சாந்தம் வகை சேர் ஐம்பால் தகை பெற வாரி புலர்விடத்து உதிர்த்த துகள்படு கூழை பெருங்கண் ஆயம் உவப்ப தந்தை நெடுந்தேர் வழங்கும் நிலவு மணல் முற்றத்து பந்தொடு பெயரும் பரிவிலாட்டி அருளினும் அருளாளாயினும் பெரிது அழிந்து பின்னிலை முனியல் மா நெஞ்சே என்னதும் அருந்துயர் அவலம் தீர்க்கும் மருந்து பிரிதில்லை யான் உற்ற நோய்க்கே. யான் உற்ற நோயாகிய, எனக்கு வந்திருக்கக்கூடிய நோயாகிய இந்த காதல் காமம், இந்த நோய்க்கு மருந்து பிரிதில்லை. இந்த வந்து அருந்துயர் அவலம் தீர்க்கும் மருந்து பிரிதில்லை. இந்த காதலாகிய அரும் துயரத்தை தீர்க்கக்கூடிய, இந்த துன்பத்தை தீர்க்கக்கூடிய மருந்து வேறு இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. ஏன்னா இது அவளால தோன்றிய நோய், அவளை பார்த்து காதல் வயப்பட்டதால தோன்றிய நோய். இதை தீர்க்கக்கூடிய மருந்தும் அவளைதான்.
இந்த திருக்குறள்ல நம்ம காமத்துப்பால்ல ஒரு குறள் படிச்சிருப்போம், அடிக்கடி நம்ம சொல்ற குறள் தான். ஒரு நோக்கு இரு நோக்கு அவள் உன்கண் உள்ளது, ஒரு நோக்கு நோய் நோக்கு மற்ற நோய் மருந்து. ரெண்டு வகையான பார்வை அவகிட்ட இருக்கு. ஒரு பார்வை நோயை தரக்கூடிய பார்வை, இன்னொரு பார்வை அந்த நோயை தீர்க்கக்கூடிய பார்வை அப்படின்ற மாதிரி வரும். கிட்டத்தட்ட இந்த பாடலும் அதே தான் சொல்லுது. அருந்துயர் அவலம் தீர்க்கும் மருந்து பிரிதில்லை யானுற்ற நோய்க்கு. எனக்கு வந்திருக்கக்கூடிய இந்த நோய்க்கு மருந்து வேறு கிடையாது. அதனால அருளினும் அருளால் ஆயினும் பந்தோடு பெயரும் பரிவிலாட்டி. பந்தை எடுத்துக்கொண்டு தன்னுடைய தோழிமாரோடு விளையாட போகும்போதெல்லாம் அவன் வழியில் நிக்கிறான், அவன் பார்க்கவே இல்லை. பரிவிலாட்டி, கொஞ்சம் கூட பரிவு இல்லாதவள். பரிவிலாட்டி, பரிவு இல் ஆட்டி, ஆட்டிங்கிறது அந்த பெண்பால் பெயரினுடைய விகுதி. பரிவு இல் ஆட்டி, கொஞ்சம் கூட பரிவே இல்லை அவளுக்கு என் மேல. மேபி அவளுக்கு தெரியாம இருந்திருக்கலாம், இவன் காதலிக்கிறாங்கிறதோ பாக்குறாங்கிறதோ கவனிக்காம இருந்திருக்கலாம். பரிவில் ஆட்டி அருளினும் அருளால் ஆயினும், அவள் அருள் செய்து நம்மை பார்த்தாலும் சரி, இல்லை இப்போதைக்கு கொஞ்ச நாளைக்கு அவன் நம்மளை பார்க்க போறதே இல்லை, அருளப் போவதில்லை என்றாலும் சரி, அதற்காக நீ பின்வாங்க கூடாது. பெரிதழிந்து பின்னிலை முனியல் மா நெஞ்சே, அதற்காக பெரிதாக கவலைப்பட்டு பின்வாங்கி வேண்டாம் என்று சோர்வுற்று விடாதே, என்னுடைய நெஞ்சமே நீ சோர்வுற்று விடாதே. காரணம், இந்த நோய்க்கு அவளை தவிர வேறு மருந்தில்லை. அவள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ, அவளுடைய வீடு எப்படி இருக்கு அப்படிங்கிறதா முதல்ல வரக்கூடிய 6 வரிகளுடைய வர்ணனை. நெடுந்தேர் வழங்கும் நிலவு மணல் முற்றத்து. அவளுடைய தந்தையிடம் பெரிய தேர் இருக்கிறது, நீண்ட பெரிய தேர் இருக்கிறது. அது நிலவு மணல் முற்றத்து. அந்த நிலவு மணல் அப்படிங்கிறது முன்னாடி கூட 2-3 பாட்டுல வந்திருக்கு. மணல் வந்து நிலவினுடைய வெண்ணிறம் பொருந்தியதாக இருக்கிறது அப்படின்னு. இங்க வந்து குறிஞ்சி நிலம், இது கடற்கரையினுடைய நிலம் கிடையாது. இந்த ஆனால் அந்த முற்றத்துல மணல் பரப்பி இருப்பார்கள். நிறைய நம்ம பழைய காலத்து வீடுகள்ல அந்த மாதிரி பார்க்கலாம். முன்னாடி வந்து திண்ணை இருக்கும், கீத்து ஓலை வேஞ்சிருப்பாங்க நிழல் தருவதற்காக. கீழே வந்து நல்லா மணல் பரப்பி இருக்கும். இதுக்கு முன்னாடி கூட ஒரு பாட்டு அந்த மாதிரி பார்த்தோம். மணல் பரப்பி இருக்கக்கூடிய முற்றத்தை உடைய விழா கோலம் போன்றிருக்கிறது, தலைவன் பாங்கனுடைய தயவு கொண்டு உள்ளே வருகிறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு பார்த்தோம். அப்போ வாசல்ல மணல் பரப்பி இருப்பது அப்படிங்கிறது வந்து அந்த காலத்து வீடுகளுடைய வழக்கம். தன் தன் அதாவது காலில் கல்லு குத்தாம இருக்கிறதுக்கு அந்த மாதிரி இருக்க. இங்க இந்த பெண்ணுடைய தந்தையினுடைய வீடு நிலவு மணல் போல வெண்மையான மணல் பரப்பி இருக்கக்கூடிய, அங்கு நீண்ட தேர்கள் உலாவக்கூடிய இடம் அது. அவ்வளவு அழகான செல்வ வளம் பொருந்திய வீடு. அங்க வந்து அந்த மணல் மேல வந்து தன்னுடைய தோழிகளோடு, பெருங்கண் பெரிய அழகான கண்களை உடைய தன்னுடைய தோழிகளோடு அவள் பந்து விளையாட போகிறாள். அங்க வந்து முதல் 2 வரி, கொண்டல் மாமழை குடக்கு ஏர்வு குழைத்த. கொண்டல் மாமழை, கொண்டல்னா மேகங்கள், மேற்கு புறமாக சாய்ந்த மழையை பொழிந்த மேகங்கள். அந்த மேபி அந்த மலைச்சாரல் வந்து அந்த மேற்கு புறமா இருக்கலாம். கொண்டல் மாமழை குடக்கு ஏர்வு குழைத்த, அப்படி மேற்கு பகுதியில் உடைய சாய்வாக இருக்கக்கூடிய மலைப்பகுதியில் மழை பெய்ததனால் சிறு கோல் இணர பெருந்தன் சாந்தம், சிறு சிறிய கிளைகளை உடைய சந்தன மரத்தில் பூங்கொத்துகள் மலர ஆரம்பிக்கின்றன.
பூங்கொத்து மழை பெய்து சந்தனத்தினுடைய மலர்களில பூங்கொத்துகள் மலர்கின்றன. ஆனா சந்தன மலர்ல எந்த மனமும் இருக்காது. சந்தனத்தினுடைய அந்த கொட்டையில தான் மனம், மரத்தை இழைச்சாதான் மனமே ஒழிய சந்தன மலர்கள்ல மனம் எதுவும் கிடையாது. பெருந்தன் சாந்தம், பெரிய குளிர்ச்சியான அந்த சந்தன மரங்கள். வகை சேர் ஐம்பால் தகை பெறவாரி. ஐம்பால் என்பது 5 வகையாக புனையப்பட்ட கூந்தல், கூந்தலை உடையவளாகிய அந்த தலைவி வகை பெற வாரி, அதை அழகாக தலையை நன்றாக அழகாக வாரியவளாக புலர் விடத்து உதிர்த்த துகள் படுகூழை, வாசனை திரவியங்களை அவள் பூசியிருக்கிறாள். இப்படி மலர்ந்த மழையின் காரணமாக தழைத்து பூங்கொத்துகளை உடையதாக வளர்ந்த சந்தனத்தையும் இன்னும் பல வாசனை திரவியங்களையும் பூசிய அந்த துகள்கள் அந்த முற்றத்தில உதிர்கின்றன. தலையிலையும் உடல்லையும் அங்க வந்து சந்தனத்தோடு சேர்ந்து அகில் அது போல நிறைய வாசனை திரவியங்களை பூசியிருக்கிறார்கள். இது எல்லாமே மரங்களிலிருந்து எடுக்கப்படக்கூடிய வாசனை திரவியங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட குறிஞ்சி நிலத்துல கிடைக்கக்கூடியவைதான். ஏலம், அகில், சந்தனம் இது எல்லாமே மலையில விளையக்கூடியவை. அப்போ பல வகையான வாசனை திரவியங்களை பூசி இருக்கிறார்கள் அந்த பெண்கள். அது அப்படியே அந்த முற்றத்துல அப்படி துகள் துகளாக விழுந்திருக்கிறது. இப்போ வாசனையா இருக்கு அந்த இடம். வகை சேர் ஐம்பால் தகை பெறவாரி புலர்விடத்து உதிர்த்த துகள் படு கூழை பெருங்கண்ணாயம் உவப்ப, ரொம்ப மகிழ்ச்சியோடு பெரிய கண்களை உடைய அவருடைய தோழிமாரோடு அவள் தந்தை நெடுந்தேர் வழங்கும் நிலவு மணல் முற்றத்து, அவளுடைய தந்தையினுடைய நெடிய தேர்கள் அங்கும் இங்குமாக சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலவு போன்ற வெண்மணல் விரித்திருக்கக்கூடிய அந்த முற்றத்தில் பந்தோடு பெயரும் பரிவிலாட்டி, அவள் தன்னுடைய தோழிமாரோடு பந்து விளையாடுவதற்காக இங்கும் அங்குமாக ஓடி விளையாடி கொண்டிருக்கிறாள். பரிவிலாட்டி, அவளுக்கு கொஞ்சம் கூட பரிவே இல்லை. என் மேல் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்பதோ அவளுடைய கடைக்கண்காக பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன் என்பதோ அவளுக்கு புரியவே இல்லை. ஆனால் என்னுடைய நெஞ்சமே, நீ அதற்காக அழிந்து பின்வாங்காதே. காரணம், என்னுடைய காதலாகிய காமமாகிய நோய்க்கு அவள்தான் மருந்து அப்படிங்கிறத பின்னாடி அவன் சொல்றான். ரொம்ப அழகான பாட்டு இல்லையா? கொண்டல் மாமழை குடக்கு ஏர்பு குழைத்த சிறுகோல் இணர பெருந்தண் சாந்தம் வகைசேர் ஐம்பால் தகை பெறவாரி புலர்விடத்து உதிர்த்த துகள் படுகூழை பெருங்கண் ஆயம் உவப்ப தந்தை நெடுந்தேர் வழங்கும் நிலவு மணல் முற்றத்து பந்தோடு பெயரும் பரிவிலாட்டி அருளினும் அருளாளாயினும் பெரிதழிந்து பின்னிலை முனியல் மா நெஞ்சே என்னதும் அருந்துயர் அவலம் தீர்க்கும் மருந்து பிரிதில்லை யானுற்ற நோய்க்கே. பூதம் கண்ணனார் எழுதிய பாடல். இவருடைய பாடல் ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு இந்த நற்றிணையில. வேற பாடல்கள் அவர் எழுதியதா தெரியல. சரி, அடுத்த பாடல் சல்லியம் குமரனார் எழுதிய பாடல். இது வந்து இவரும் ஒரே ஒரு பாட்டு தான் எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன். சல்லியம் குமரன், ஆமா, இந்த ஒரே ஒரு பாட்டு தான் இவர் எழுதியிருக்காரு. நிறைய நற்றிணையில புலவர்கள் ஒரு பாடல் மட்டுமே அவருடையது இடம்பெற்றிருப்பதாக நிறைய புலவர்கள் இருக்காங்க. இங்க சல்லியம் குமரனாருடைய பாடலும் ஒன்னே ஒன்றுதான் இருக்கு. சரி, ரொம்ப அழகான பாட்டு இதுவுமே. நேற்று தான் நினைச்சேன், சரக்கொன்றையெல்லாம் பூத்து முடிஞ்சு அதனுடைய காய்கள் தொங்கிக்கிட்டு இருந்ததை பார்த்தேன். நான் இப்போ எங்க போற வழியில நிறைய கொன்றை மரம் இருந்தது. அதனுடைய நீள நீள நீளமான காய்கள் கிட்டத்தட்ட முருங்கை மாதிரி இருக்கும், தூரத்துல இருந்து பாக்குறதுக்கான நீளமா இருக்கும். அப்படியே தொங்கிக்கிட்டே இருந்தது. சடை மாதிரி இருக்கே இது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். கரெக்டா இந்த பாட்டுல அதே மாதிரியான ஓமை தான் வருது, சடை முடி போல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓமை வருது. சரி பரவாயில்ல, நம்ம கூட இலக்கிய மனம் இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். சலீம் குமரன் இங்க வந்து என்னுடைய பொருள் கடை கூட்டிய நெஞ்சிற்கு தலைவன் சொல்லி செலவழங்கியது. இதுக்கு முன்னாடி 2-3 பாட்டுக்கு முன்னாடி பார்த்தோம், தலைவன் செலவழங்கியது. அவளை விட இந்த இன்பம் பெருசா, பொருளீட்ட இன்பம் பெருசா, நான் வரமாட்டேன் நெஞ்சே அப்படின்னு சொல்லி மனதை சமாதானப்படுத்தி போகாமல் இருப்ப செய்வது. இந்த பாட்டும் கிட்டத்தட்ட அதேதான். இது போன்ற அழகுடையவளாகிய தலைவியோடு இருத்தலை விட உனக்கு பொருள் என்ன பெரியதா, இப்படிப்பட்ட வழியில போய் நீ பொருள் ஈட்டணுமா? பொருளை பற்றிய பேச்சு எங்கேயுமே வரல. இப்ப நம்ம முன்னாடி பார்த்த பாடல்கள் எல்லாத்துலயுமே அந்த பொருள் எவ்வளவு முக்கியமானது, அந்த பொருளுடைய இது என்ன முக்கியம், அதெல்லாம் வரல. போகக்கூடிய வழி அருமையானது, இந்த மாதிரி அருமையான வழியில கடந்து போய் கிடைத்தற்கு அரியவளாகி இந்த தலைவியை விட்டு பிரியணுமா அப்படிங்கிறது தான் அவங்க எழுதியிருக்கிறதா இருக்கு. இந்த பாட்டும் அதேதான். ஒரு அரிசில் ஆற்றை போல அழகு பொருந்திய கூந்தலை உடையவளாகிய அம்பர், அம்பர் அப்படிங்கிறது கிள்ளிவளவனுடைய ஒரு ஊர், அம்பர் அப்படிங்கிற ஒரு ஊர். அந்த ஊரை போன்று அழகு பொருந்தியவள் தலைவி. நம்ம முன்னாடியே நிறைய பாடல்கள்ல பார்த்திருக்கோம். தொண்டி போல அழகு பொருந்தியவள், அந்த மாதிரி எல்லாம் ஊரினுடைய அழகை ஒரு பெண்ணினுடைய அழகாக வர்ணிக்கிற மரபுங்கிறது சங்க இலக்கியத்துல இருக்கு. இங்கேயும் அதேதான். அம்பர் என்கிற ஊரினுடைய அழகு, அந்த ஊர் எவ்வளவு அழகா இருக்கோ அதே போல அழகு பொருந்தியவள் இந்த தலைவி. அவளை விட்டு பிரிந்து யானைகள் உலாவக்கூடிய இந்த காட்டு வழியில நீ போகணுமா அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனசை அவன் கேட்டு போக வேண்டாம் என்று முடிவு செய்கிறான் தலைவன். அதுதான் இந்த பாடல். இரும் சேறு ஆடிய கொடுங்கவுள் கயவாய் மாரி யானையின் மருங்குல் தீண்டி பொறி அறை நிமிர்ந்த புழற்காய் கொன்றை மீடிய சடையோடு ஆடாமேனி குன்று உரை தவசியர் போல பலவுடன் என்றூழ் நீளிடை பொற்பத் தோன்றும் அரும் சுரம் எளியமன் நினக்கே. பருந்து பட பாண்டிலோடு பொருத பல் பிணர் தடக்கை ஏந்து கோட்டு யானை இசை வெங்கிள்ளி வம்பு அணி உயர்கொடி அம்பர் சூழ்ந்த அரிசில் தம் அம் தன் அறல் அன்ன இவள் விரி ஒலி கூந்தல் விட்டு அமைகலனே.
இங்க வந்து ரெண்டு பகுதி. ஒரு முதல்ல இருக்கக்கூடிய 1 2 3 4 5 6 7 வரி வந்து அவன் செல்லக்கூடிய பாதையை பற்றிய வர்ணனை. பெரிதாக, அதாவது செம்மையான சேறு ஆடிய அந்த புழுதியில் நனைந்த, புழுதியினால மேல் புறமெல்லாம் புழுதி பூசப்பட்ட கொடும் கவிழ் நீண்ட வாயையும் கயவாய் அகன்று இருக்கக்கூடிய வாயையும் மாரி யானையின், மாரி யானை அப்படின்னா மழை மேகம் போன்ற கருத்த நிறம் பொருந்திய யானை, யானையினுடைய மருங்குல். அந்த யானை வந்து அப்படி அங்க நிறைய கொன்றை மரங்கள் இருக்கிறது. அந்த யானை அப்படியே அந்த மரத்தை அப்படி உராசிக்கிட்டே போகுது. அப்படியே அப்படியே அந்த மரத்து மேல அப்படியே உராஞ்சிக்கிட்டே போகுது யானை. காட்டுல தன்னிச்சையாக வாழக்கூடிய யானை தானே, அதனால அந்த மரத்தை அப்படியே உராய்ஞ்சிக்கிட்டே போகுது. மருங்குல் தீண்டி பொறி அறை நிமிர்ந்த புழற்காய் கொன்றை. அந்த கொன்றை மரத்தினுடைய அடிமரம் தண்டெல்லாம் வந்து பொறி பொறியாக இருக்கிறது. இந்த யானை அப்படி உராஞ்சிட்டு போறதுனால அதனுடைய அந்த பட்டைகள்லாம் பிஞ்சு பொறியுடையதாக இருக்கிறது. நிமிர்ந்த புழற்காய், புழர் அப்படின்னா உள்ளீடு இல்லாத, உள்ள வந்து ஓட்டையா இருக்கும் காய், வந்து ஒரு டியூப் மாதிரி இருக்கும் அந்த காய். புழல், புழல்னா உள்ள ஓட்டை இருக்கக்கூடிய. நம்ம ஏற்கனவே இந்த தண்டு எல்லாம் கூட பார்த்திருக்கோம். அல்லித்தண்டு, தாமரை தண்டெல்லாம் பத்தி வரிக்கும் போது கூட அப்படிதான் வரும். உள்ளீடு இல்லாத புழற்காய் கொன்றை. அந்த காய்கள் தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அதாவது பூத்து முடிஞ்சிருச்சு இப்போ மரம் பூத்து பூத்து முடிஞ்ச பிறகு காய்கள் தொங்க ஆரம்பிக்கும் இல்லையா? நிறைய சடசடையா காய் தொங்கும். நீடிய சடையோடு ஆடாமேனி குன்றுரை தவசியர் போல. நீடாமேனி, ஆடாமேனி கொஞ்சம் நீராடாத புழுதி படிந்த நீண்ட சடைமுடியை உடைய குன்றத்தில் வாழக்கூடிய, குன்றுகளில் வாழக்கூடிய தவசியரை போல இப்போ அந்த கொன்றை மரம் காட்சியளிக்கிறது. அந்த வந்து பட்டையெல்லாம் உறிஞ்சு போயிருக்கு, பொறி பொறியாக இருக்கிறது. நீண்ட காய்கள் ஒரு சடைமுடியை போல தொங்கிக் கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட அந்த இந்த மாதிரி மரம் வந்து அந்த வழி நெடுக இருக்கு. அந்த பாலை நிலம் முழுக்க இந்த மாதிரியான மரங்கள் இருக்கிறது. அதுதான் என்ன சொல்றான், என்றூழ் நீளிடை பொற்ப தோன்றும். அந்த நீளிடை, அந்த நீண்ட வழியில அந்த வழியே அழகு பெறும் போல இந்த தவசீரை போல இந்த கொன்றை மரங்கள் இருக்கின்றன. அருஞ்சுரம் எளியமன் எனக்கு, இப்படிப்பட்ட கடத்தற்கரிய அருமையான சுரம் பாலை நிலம் உனக்கு ரொம்ப எளிமையான வழி போல இருக்கிறதே என்னுடைய மனமே. நீ வந்து இந்த மாதிரி ஒரு வழியில போறது ரொம்ப எளிமைன்னு நீ நினைச்சிட்டு இருக்க. அது எப்படி எளிமையாகும்? யாரை விட்டுட்டு நீ போக போற? இப்போ நீ யாரை விட்டு பிரிய நினைக்கிறாய்? அவள் பிரிவதற்கு எளிமையானவளா, அல்லது அவளை விட்டு பிரிஞ்சு நீ போக முடியுமா அப்படின்ட்டு அவள் எப்படிப்பட்டவள் அப்படிங்கறத சொல்றான். பருந்து பட பாண்டிலோடு பொருத பல் பிணர் தடக்கை. பருந்து பட, பருந்துகள் உலாவும்படியாக. அந்த ஒரு போர்க்களத்துல பெரிய போர் நடக்கிறது. கிள்ளிவளவனுடைய போர் அது. அவனுடைய போர், யானை படையில் இருக்கக்கூடிய யானைகள் அங்கே பெரிய அளவு போரை செய்கின்றன. அந்த தேர் சக்கரங்களை எல்லாம் உடைத்து வீசுகின்றன. பாண்டில்னா தேர் சக்கரம், தேர் சக்கரங்களை உடைத்து வீசிய அந்த பிணங்கள் நிறைய சூழ்ந்து இருக்கக்கூடிய அதுல அதனால பருந்துகள் பறக்கின்றன. அந்த போர்க்களத்துல ஏந்து கோட்டு யானை இசை வெங்கிள்ளி, ஏந்து கோட்டு யானை பெரிய நீளமான தந்தங்களை உடைய, இப்படி அரிய பெரிய போர்களை செய்யக்கூடிய யானை படையை உடையவனாகிய வெங்கிள்ளி, அவனுடைய வம்பு அணி உயர்கொடி அம்பர், புதிதாக உண்டாக்கப்பட்ட அந்த நகரம் அம்பர், அதுல நிறைய அழகான புதிதாக ஏற்றப்பட்ட கொடிகள் காற்றிலே ஆடி அசைந்து கொண்டிருக்கின்றன. வம்புன புதிதாக புதிதாக ஏற்றப்பட்டு அழகு பொருந்தியதாக வீசிக்கொண்டிருக்கக்கூடிய கொடிகளோடு அந்த அம்பர் என்கிற அந்த நகரத்தை சூழ்ந்து அரிசில் ஆறு ஓடுகிறது. சூழ்ந்த அரிசில் அம் தன் அரல் அண்ணர். அரல் அப்படின்னா அப்படியே தண்ணி ஓடினதுனால ஒரு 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 அடையாளம் தெரியும் இல்லையா? மணல்ல தண்ணி ஓடி முடிஞ்சிருச்சு, தண்ணி இல்லை இப்போ, ஆனா அந்த மணல்ல அப்படியே ஒரு கோடு இப்படியே வரும், வளை வளைவா அப்படியே இருக்கும். அரல் அரல் அப்படின்னா அந்த மணல்ல ஆறு ஓடிய தடயம், அது போல அவளுடைய கூந்தல் இருக்கான். ரொம்ப அழகான ஒரு ஓமை இல்லையா? அந்த கூந்தல் வந்து அப்படியே அலை அலையா இருக்கு. அது எப்படி இருக்குன்னா, தண்ணீர் ஓடி முடிந்த அந்த மணல் எப்படி ஒரு பதிவு இருக்குமோ, அதுல தண்ணீர் ஓடிய தடயம் இருக்குமோ, அது போல அழகான குளிர்ச்சி மிகுந்த இந்த நீர் தடயம் போல வளைவுகளை உடைய கூந்தலை உடையவள் அவள். இவள் விரி ஒலி கூந்தல் விட்டு அமைகலனே, அவளுடைய விரிந்த அடர்த்தியான கூந்தலில் கண்ணயர்ந்துவல் என்பது மிக இன்பம் பயப்பது. அவளுடைய கூந்தல் அப்படியே விரிஞ்சிருக்கோ, அது மேல தலை வச்சு படுத்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப இன்பமயமானது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு இன்பத்தை விட்டு விட்டு நீ வந்து இந்த மாதிரியான சடாமுடி போல தவசியர் வாழக்கூடியது போல கொன்றை மரங்கள்லாம் சூழ்ந்திருக்கக்கூடிய நிழல் இல்லாத காட்டுல போய் போகணும்னு நினைக்கிறியே, அது ரொம்ப எளிமையானதுன்னு நீ நினைச்சியோ? எப்படி போக முடியும் உன்னால? அதனால போக வேண்டாம். பொருள் தேடுவது என்பது இப்பொழுது தேவையில்லை, இவளோடு இன்பம் துய்ப்பதுதான் இப்பொழுது முக்கியமானது என்று சொல்லி தலைவன் பொருள் தேட போகாமல் செலவு அழுங்கியது. அதுதான் இந்த பாடல். பொருள் கடை கூட்டிய நெஞ்சிற்கு தலைவன் சொல்லி செலவு அழுங்கியது. நம்ம போக வேண்டாம் என்று அவன் தீர்மானிக்கிறான். அவனும் மனசும் ரெண்டு மனசா பேசிக்கிட்டு தீர்மானம் பண்ணி போக வேண்டாம்னு முடிவு பண்றான். அதான் இந்த பாடல். பாடல் ஒரு தடவை பார்த்துருவோம். இரும் சேறு ஆடிய கொடுங்கவுள் கயவாய் மாரி யானையின் மருங்குல் தீண்டி. அதாவது பெரியதாய் கொடுங்கவுள் கயவாய், நீண்ட மத்தகத்தையும் வளைந்த வாய் கவுளையும் உடைய அகன்ற வாயை உடைய கண்ணம். பொறி அறை நிமிர்ந்த புழற்காய் கொன்றை நீடிய சடையோடு ஆடாமேனி குன்று உரை தவசியர் போல பலவுடன் என்றூழ் நீள் இடை பொற்பத் தோன்றும் அரும் சுரம் எளியமன் நினக்கே. பருந்துபட பாண்டிலோடு பொருத பல்பினர் தடக்கை ஏந்து கோட்டு யானை இசை வெங்கிள்ளி வம்பணி உயர்கொடி அம்பர் சூழ்ந்த அரிசில் தம் அம் தன் அறல் அன்ன இவள் விரி ஒலி கூந்தல் விட்டு அமைகலனே. அம்பரை போல இசை கிளியினுடைய அம்பர் என்ற நகரத்தை போன்ற அழகுடையவளாகிய இவளுடைய அந்த அரிசிலாற்றங்கரையினுடைய மணல் அறல் போல இருக்கக்கூடிய விரிந்த கூந்தலில் கண்ணுறங்குவதை விட்டு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி தலைவன் சொல்றார். நல்ல பாட்டு, சல்லியம் குமரனார். சரி, அடுத்த பாடல் இடைக்காடனார் பாடல் 142. இது முல்லைத்திணை. இதுல வரக்கூடிய ஒரு வரி வந்து ரொம்ப பாப்புலரான ஒரு வரி, அடிக்கடி எல்லாரும் இதை வந்து கோட் பண்றக்கூடிய ஒரு வரி இது. அல்லில் ஆயினும் விரிந்து வரின் உவக்கும் முல்லை சான்ற கற்பின் அப்படின்னு வரக்கூடியது. பாட்டு வரல. 142வது பாடல்.